அண்மை காலமாகவே தமிழ்நாட்டில் தற்கொலைகள் அதிகரித்து வருகின்றன. இன்றைய காலகட்டத்தில் விபத்துகள் மூலம் நிகழும் மரணங்களை விட தற்கொலைகள் மூலம் நிகழும் மரணங்கள் அதிகமாகிவிட்டன. உலக தற்கொலை தடுப்பு நாள் இன்று கடைபிடிக்கப்படும் நிலையில் தற்கொலை முடிவு என்பது எவ்வளவு தவறானது என்பதை விளக்கும் ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு.
தமிழ்நாட்டில் அண்மை காலமாக தற்கொலைகள் அதிகரித்து வருகின்றன. விபத்துக்கள் மூலம் நிகழும் மரணங்களை விட தற்கொலைகள் மூலம் நிகழும் மரணங்கள் அதிகமாகிவிட்டன. குடும்பத்தில் பிரச்சினை, காதல் தோல்வி, பொருளாதார சிக்கல், உறவுகளில் விரிசல், தேர்வில் தோல்வி என தற்கொலைக்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் அந்த காரணங்கள் மூலம் ஏற்படும் மன அழுத்தமே தற்கொலை முடிவாக மாறுகிறது என்கின்றனர் மனநல வல்லுநர்கள். தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற முடிவு ஒரு நிமிடத்தில் எடுக்கப்படுவதில்லை. ஆனால் ஆழ்ந்து சிந்திக்காமல் ஒரு சில நொடிகளில் செயல்படுத்தப்படுகிறது. பிரச்சனையை எப்படி கையாளுவது என்று தெரியாமல் மன அழுத்தத்தில் தவிக்கும் போது இறுதி முடிவு என நினைத்து கொண்டு எடுக்கப்படும் தவறான முடிவாகவே பெரும்பாலான தற்கொலைகள் இருக்கின்றன என்று கூறுகிறார் மனநல மருத்துவர் நகுலன் தேவராஜன். மனதில் ஏற்படும் விரக்தி, பயம், சோர்வு, கவலை எல்லாம் சேர்ந்து அழுத்தும் போது ஒரு மனிதன் தற்கொலைக்கு முயற்சிக்கிறான் என்கின்றனர் மனநல மருத்துவர்கள்.
இன்றைக்கு வேர்ல்ட் சூசைட் ப்ரிவென்ஷன் டே, உலக தற்கொலை தடுப்பு நாள். 2023 தான் இந்த மாதிரி ஒரு நாளே வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார அமைப்பு நிறுவியிருக்கு. லேட்டாக வந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தற்கொலை எதனால் வருது, எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்ச்சி, ஒரு அவேர்னஸாக இந்த டே அமைஞ்சிருக்கு. நிறையா காரணங்கள் இருக்குது தற்கொலைக்கு. எந்த வயதுலேயும் வரலாம், எந்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப், அவங்க எந்த கட்டத்தில் இருந்தாலும் வரலாம். மெயினாக முக்கியமாக பார்த்தோம்னா மன அழுத்தம், சோர்வு, அந்த மாதிரி ஒரு mental health conditions, depression, anxiety அப்படிங்கிறதுனால வரலாம். அடுத்தது மது, வேறு போதைப் பொருள் உபயோகத்தினால வரலாம். நீண்ட கால உடல்நல குறைவு, டிசபிலிட்டி, ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு டயக்னோசிஸ், கேன்சர், அந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு வலி இருக்கிற ஒரு நோய், இந்த மாதிரி இருக்கிறவங்களும் தற்கொலைக்கு உட்படலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம நாட்டுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா மனப்பிறழ்வுகள், அதாவது ஒரு இம்பல்சிவாக நடக்கக்கூடியது. அது இன்றைக்கி சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நல்லாயிருக்கும், நாளைக்கு காலையில் 6 மணிக்கு காலையில் சரியாயிடும். ஆனால் அந்த ஈவினிங் 6 மணிலேருந்து காலையில் 6 மணிக்குள்ளே நடக்கிற சில நிகழ்வுகளால் உடனடியாக ஏதோ பண்ணிக்க போய் இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அது வந்து ரொம்ப முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நம்ம சோஷியல் மீடியா, பெற்றோர்கள் நல்ல விதத்தில் தான் ஆனாலும் கொடுக்கக்கூடிய சில ப்ரெஷர்ஸ், அது ஒர்க்காக இருக்கட்டும், எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லை மற்ற நிறைய சொசைட்டியில் நடக்கிறது, இதனால் பல காரணங்கள் இருக்குது.
காப்பி கேட் எனப்படும் ஒரே மாதிரியான தற்கொலைகள் அதிகம் என்கிறது ஒரு புள்ளி விவரம்.
சில தற்கொலைகளை ஊடகங்கள் கையாண்ட விதம் மிக மோசமாக இருந்ததாக கூறும் மனநல வல்லுநர்கள், அது தற்கொலைகளை தடுப்பதற்கு பதிலாக ஊக்குவிக்க வழி ஏற்படுத்திவிடும் என்றும் எச்சரிக்கின்றனர். நவீன ஊடகங்கள் தற்கொலை செய்திகளை வழங்கும் போது மிகுந்த பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுக்கின்றனர். குழந்தைகளின் படிப்பிற்கு செலவழிப்பதை ஒரு முதலீடாக பார்க்கும் பெற்றோர்கள் தங்கள் முதலீடு வீணாகிவிடுமோ என்ற அச்சத்தில் தரும் மன அழுத்தத்தை தற்கால குழந்தைகளால் தாங்க முடியாததும் ஒரு காரணம். பிள்ளைகள் என்ன விரும்புகிறார்கள் என்று இன்றைய பெற்றோர்கள் கவலைப்படுவதும் இல்லை, காது கொடுத்து கேட்பதும் இல்லை.
ரொம்ப ஈஸி பெற்றோர்களை ப்ளேம் பண்ணுறது. அதே மாதிரி ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இல்லைன்னா ஆசிரியர்களை ப்ளேம் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ பெற்றோர்களுக்கே ஒரு ட்ரைனிங் வேணும். ஸோ அவங்களுக்கும் இந்த சோஷியல் மீடியா, இந்த ப்ரெஷர் எல்லாமே புதுசு. அவங்களுக்கு தெரிஞ்சு பக்கத்து வீட்டில் வந்து இவ்வளோ காசு கொடுத்து படிக்க வைக்கிறாங்கன்னா நம்ம குழந்தைக்கும் இவ்வளோ காசு கட்டி நம்ம படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களும் மெயின் கருத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ குழந்தைங்கிட்ட கேட்கணும், அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு ஆராய்ந்து கொண்டு போகிறதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அதை பண்ணணும். ஏன்னா இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், அதனால் நமக்கு ஒரு எண்டு ப்ராடக்ட் இவ்வளோ நல்லா வரணும், ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஒரு ஆர்டிஸ்டாவோ என்ன நினைக்கிறாங்களோ அது வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அது வந்து மென்டல் இல்னஸாக, மன அழுத்தமாகவோ மனநோயாவோ சூசைடாவோ மாறும்போது அவங்களுக்கும் அதே கஷ்டம் தான். ஸோ அவங்களுக்கும் அது இதை பண்ணுறதுக்கு ஆசை தான். ஆனால் அதுக்கான சரியான ட்ரைனிங்கை வந்து நம்ம ஒரு சமூகமாக தான் அதை அமைச்சு கொடுக்கணும். இது அதே மாதிரி ஆசிரியர்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து ஒரு காலத்தில் வந்து நான் படிக்கும் போதே வந்து மென்டல் ஹெல்த்து, மன அழுத்தம், அதுக்கான ஒரு கவுன்சிலர், ஒரு பாஸ்டரல் சப்போர்ட் அப்படின்னு சொல்லுவோம் வெஸ்டர்ன் வேர்ல்டில், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ சில ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து அட்லீஸ்ட் ஒருத்தராவது இருக்காங்க. அது போதுமா அப்படின்னா கண்டிப்பாக பத்தாது. பட் முன்னாடி இருந்ததுக்கு அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். ஸோ அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயும் இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டை வந்து நிறைய ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், இன்னும் நான் பார்க்கல. பட் அந்த மாதிரி நடக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆசிரியர் சங்கங்களும் இதுக்கு ஒத்துழைச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நமது பள்ளிக்கூடங்களிலும் மாணவர்களுக்கென மனநல ஆலோசகர்கள் இருப்பதாக தெரியவில்லை. மாணவர்கள் ஒரு உலகத்திலும் ஆசிரியர்கள் ஒரு உலகத்திலும் இருக்கிறார்கள். ஆசிரியர் சங்கங்களும் இது குறித்து வாய் திறப்பதில்லை. அது யாருடைய பிரச்சனையோ என்பது போல இருக்கின்றனர். தற்கொலை எண்ணம் வரும்போது அதை வெளியில் சொன்னால் அவமானம் என நினைப்பதை விட உயிர் முக்கியம் என நினைக்க வேண்டும். தற்கொலை முடிவு என்பது எவ்வளவு தவறானது என்பதை ஒரு முறை உணர்ந்துவிட்டால் மீண்டும் அந்த எண்ணம் வராது. தற்கொலை அறிகுறிகளை கவனித்து எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் பல தற்கொலைகளை தடுக்க முடியும் என்பதே மனநல வல்லுநர்களின் கருத்து.